நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 29வது வார்த்தை இப்படியாக சொல்லியிருக்கிறது. கடைசி வார்த்தை, உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை நீ மிதிப்பாய் என்று சொன்னான். இது இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து கானான் தேசத்துக்கு நேராக நடத்தி கொண்டு வருகிறார். மோசே மரிக்கிற காலத்திலே எல்லா கோத்திரங்களையும் கோத்திர தலைவர்களையும் கோத்திரங்களையும் பார்த்து அவர் ஆசீர்வதித்து சொன்ன வார்த்தை தான், இஸ்ரவேல் கோத்திரத்தை பார்த்து சொன்ன வார்த்தை தான் நான் உங்களுக்காக வாசித்தேன். உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். உங்க சத்துருக்கள் இன்னைக்கு உங்களை பத்தி ரொம்ப தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசி உங்களை ரொம்ப கேவலப்படுத்துறாங்களா? ரொம்ப அவமானப்படுத்துறாங்களா? உங்களை முன்ன விட்டு பின்ன பேசுறாங்களா? உங்களை நீங்க கண்ணீர் விடுற அளவுக்கு உங்க வேதனையான விஷயங்களை அவங்க மற்றவங்க கூட பகிர்ந்து கொள்றாங்களா? நம்ம ரொம்ப கேவலமான வார்த்தையை சொல்லி நம்மளை திட்டுறாங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து இன்றைக்கு சொல்லுகிறார், உன்னுடைய சத்துருக்கள் இச்சகம் பேசுவார்கள், ஆனால் அவர்கள் அடங்கி போவார்கள். கர்த்தர் உன் சத்துருக்களை அடக்கி போடுவார் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்கள் சத்துருக்களுடைய தலைகளை உங்கள் கரங்களிலே கொடுக்கிற காலம். ஆமென். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துகிற காலம். கோலியாத் பல வருஷமா, பல மாதமா, பல மணிக்கணக்கில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக கெச்சிரிச்சு கொண்டிருந்தான். ஆனால் கர்த்தர் தாவீதை எழுப்பி அவனை ஒரே நிமிஷத்துல காலி பண்ணிட்டார். அதே மாதிரிதாங்க சத்துரு ரொம்ப நாள் பேசி இருக்கிறான், அவன் நல்லா தான் இருக்கிறான். என்னாச்சு ஆண்டவரே, நீங்க பதில் செய்யலையா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? சில துரோகமான காரியங்களை நினைச்சு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, பயப்படாத, நான் உனக்கு அற்புதங்களை செய்ய போதுமானவர். பாருங்க, ஒரு காட்டுல ஒரு பெரிய சிங்கம் இருந்தது. சிங்கம் என்றாலே காட்டுக்கு ராஜா என்று தானே சொல்லுவோம். ஆனால் அந்த காட்டுல இருக்கக்கூடிய எல்லா மிருகங்களும் இந்த சிங்கத்திற்கு நடிப்பது போல, அதாவது பயப்படுவது போல நடித்து கொண்டிருந்தது. அவன் சிங்கத்தை பார்த்தால் பயப்படுவது போல, அப்புறமா கேவலமா அந்த சிங்கங்களை பற்றி பேசுவது, சிங்கத்தை பற்றி ரொம்ப கேவலமா பேசின காதுக்கு கேட்டுச்சு. இந்த சிங்கம் பார்த்துச்சு, என்னடா நம்மள இவ்வளவு கேவலமா பேசுறாங்கன்ட்டு ரொம்ப மன வருத்தமா ஆயிடுச்சு. நமக்கு என்ன பலவீனம் என்ன பலம் இருந்தாலும் யாராவது நம்ம தப்பா பேசும்போது நம்ம மனசு எப்படி உடையும்ல. சில பேர் நினைப்பாங்க, நம்மளாம் பேசினா அவருக்கு ஒண்ணும் ஆகாது, நம்மளாம் இப்படி இருந்தா அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகாதுன்னு சொல்லி. இன்னைக்கு பாருங்க, நமக்கு மழையினால எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம வீட்டை இழந்திருப்போம், நம்ம பிள்ளைங்க சாப்பாடு கூட வழி இல்லாம இருப்பாங்க, நம்ம வீடு தெருவுல வந்து நின்னது போல இருக்கும். இதெல்லாம் பார்த்து சத்துருக்கள் ரொம்ப கைத்தட்டி சிரிப்பாங்க. பாத்தியா, இவன் ஆண்டவரை நம்பி போனா இவனுக்கு எப்படி நடந்திருக்கு பாரு, இவன் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, எல்லாம் தரித்திர நிலைமை தான், இன்னைக்கு தெருவுல வந்து நிக்கிறான்னு சொல்லி உங்க சத்துருக்கள் உங்களை பார்த்து பேசிக்கிட்டே இருக்காங்களா? இதே போலதான் காட்டுக்கு ராஜாவா இருக்கக்கூடிய சிங்கத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க.
அவங்க பேசிக்கிட்டு இருந்தது போல இன்னும் அதுக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனை. இது வேட்டையாடும் போது அதனுடைய கால் விரல்கள் ஒரு விரல் என்ன செஞ்சுச்சுன்னா அப்படியே துண்டா விழுந்துருச்சு, ஒரு விரல் இல்லாமே போயிடுச்சு. இதை பார்த்த உடனே நொண்டி நொண்டி நடந்துகிட்டே வந்துச்சு. இந்த சிங்கத்தை பார்த்த உடனே அந்த காட்டுல இருக்கக்கூடிய எல்லா மிருகங்களும் சொன்னிச்சு, இனி சிங்கம் காட்டுக்கு ராஜா கிடையாது, அது நொண்டி சிங்கம் அப்படி எல்லாம் காதுபட பேச ஆரம்பிச்சது. இதால வேகமா ஓட முடியல, ஒண்ணுமே பண்ண முடியல, ரொம்ப அவமானம், ஐயோ அவமானத்துக்கு மேல அவமானமாயி போச்சுன்னு. நீங்களும் அதே மாதிரி அவமானத்துக்கு மேல அவமானம் அடைகிறீங்களா? இஸ்ரவேல் ஜனங்களும் அவமானத்துக்கு மேல அவமானப்பட்டாங்க. ஆனா கர்த்தர் அதை விடலையே. கர்த்தர் உங்களையும் விட மாட்டார், உங்களை கைவிடவே மாட்டார். அதே போல அந்த சிங்கம் கால் நொண்டி நொண்டி நடந்து கொண்டே இருந்தது. ராஜா அரண்மனையிலிருந்து ஒரு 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 சட்டத்தை கொடுத்தார். என்னவென்றால், ராஜாவுக்கு பலியிடுவதற்கு ஒரு சிங்கம் வேண்டும் என்று. அரண்மனையிலிருந்து ஒரு பெரிய கூட்டமே வந்துருச்சு காட்டுக்குள்ள இந்த சிங்கத்தை பிடிக்கிறதுக்கு. இந்த சிங்கமும் சரியா ஓட முடியல, இருந்த இடத்துல இருந்தது. அழகா வலைய போட்டாங்க, சிங்கத்தை தூக்கிட்டு அரண்மனைக்கு போனாங்க. பலியிடுகிற நேரம் வந்துச்சு. அப்போ அந்த சிங்கம் நான் வலைக்குள்ள இருந்து பேசிச்சு, என்னடா பண்றது நம்ம வாழ்க்கை, நம்ம ராஜா மாதிரி இருந்தோம், இன்னைக்கு ரொம்ப கேவலமா பேசப்படுறோமே, இன்னைக்கு நம்ம சாக போறோமே, என்ன நம்ம வாழ்க்கையில கர்த்தர் கடவுள் நமக்கு ஒரு அற்புதம் கூட செய்ய மாட்டாரா, நம்ம இப்படியே தான் இருப்போமான்னு சொல்லி ரொம்ப மனம் உடைஞ்சிருக்கும் போது வலையில இருந்து சிங்கம் வந்து வெளியே வந்துச்சு. அதை பலியிடுவதற்காக மந்திரவாதி வந்தான். அதை பார்த்தான், மேலே கீழேயும் பார்த்தான். இந்த சிங்கம் எங்கேயும் நகலாம இருக்கிறத பார்த்தான். என்னடா அந்த சிங்கம் நகலவே இல்லைன்னு பார்த்து காலு கையெல்லாம் பார்க்கும்போது அது ஒரு விரல் இல்லாம இருந்துச்சு. உன் மந்திரவாதி சொல்லிட்டான், இந்த சிங்கத்தை கண்டிப்பா ராஜா பலியிடக்கூடாது, நம்ம கடவுளுக்கு பலியிடணும்னா சிங்கம் எந்த விதமான பழுதும் இல்லாம இருக்கணும், அப்போதான் நான் சொன்ன ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்ன உடனே ராஜா சொல்லிட்டாரு, இந்த சிங்கத்தை எங்க பிடிச்சிங்களோ அங்கேயே கொண்டு விட்டுட்டு வேற சிங்கத்தை பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாரு. எல்லா காட்டுல இருக்கக்கூடிய எல்லா மிருகங்களுக்கும் ஒரே சந்தோஷம், எப்பா இனிமே அந்த காட்டுல சிங்கத்தோட ஆளுகை கிடையாதுன்னு சொல்லி. இன்னைக்கு பாருங்க, நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு வேதனைன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கல்ல. பயப்படாதீங்க, நீங்க அவங்க மேடுகளை மிதிப்பீங்க. நீங்க சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்க தலையை உயர்த்துவார். ஒரு சத்தம் கேட்டுச்சு, அரண்மனையில இருந்து வாகனம் வர்ற சத்தம், எல்லா மிருகங்களும் ஓடி ஒளிஞ்சிச்சு. பார்த்தா எப்படி வலையை பிடிச்சு கொண்டு போய் சிங்கத்தை கொண்டு போனாங்களோ அதே மாதிரி வலையை கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. சரித்திரத்திலே நடக்காத ஒரு விஷயம். சிங்கம் அப்பதான் யோசிச்சு, என் காலில் அடிபட்டதுனாலதான் என் உயிர் பிழைச்சிருச்சு, இல்லைன்னா அந்த ராஜா என்னை பலியிட்டு இருப்பான், கடவுள் என்னை ரொம்ப நேசிக்கிறாரு, சில பிரச்சனைகளை கடவுள் எனக்கு கொடுக்குறாருன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு, சில அவமானங்களை கர்த்தர் எனக்கு கொடுக்கும்போது எனக்கு வேதனையா இருக்குது, சில கண்ணீரான அனுபவத்தை கொடுக்கும்போது என்னால தாங்கிக்க முடியல. ஆனால் தேவன் அதை எதற்காக அனுமதிக்கிறார் தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு நன்மையை பின்பாக வைத்திருப்பதற்காக. அது உங்களுக்கு தீமை மாதிரி தெரியலாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது, ஆனால் ஒரு காலம் வரும், அப்போ நீங்க பாப்பீங்க, இதற்காகத்தான் கர்த்தர் எனக்கு இப்படிப்பட்ட பாதையில் நடத்தினாரா என்று. அப்படி நீங்கள் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு கர்த்தர் உங்களை நடத்துவாராக. நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. நீங்கள் சத்துருக்களுடைய மேடுகளை மிதிப்பீர்கள், உங்கள் சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்களாக. கர்த்தர் நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.